அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியிட சூழல் உங்களுக்கு பணியின் செயல்திறன் உங்களுடைய திறமையை நிரூபிக்க சாதகமாக இருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுடைய சேமிப்பு அதிகரிப்பதற்கான ஒரு சாதகமான நாள். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சில மாற்றங்கள் காணப்படலாம். அதற்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பரபரப்பாக இருக்கக்கூடியதாகும். எளிமையான திட்டமிடல் மூலம் உங்களுடைய அணுகுமுறை மூலம் சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. பணியின் மீது உங்களுடைய அர்ப்பணிப்பு நன்மையை பெற்றுத்தரும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படுகிறது. சேமிப்பு கணிசமாக அதிகரிக்கக்கூடியதாகும். இன்று அதிக பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களிடம் காணப்படும் நேர்மறை ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய எதிர்காலம் பற்றிய அதிக சிந்தனையுடன் நீங்கள் காணப்படுவீங்க. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் நோக்கி முயற்சி எடுப்பீங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் சக பணியாளர்களுடனான உறவை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் துணையுடனான பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். அமைதியுடனும் கட்டுப்பாடான அணுகுமுறையிலும் இருக்க வேண்டியது அவசியம். போதிய அளவு பணவரவு உங்களுக்கு இருக்காது. ஏற்ற தாழ்வுகள் நிதியில ஸ்திரத்தன்மை சாத்தியமில்லை. மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
கன்னிராசி நண்பர்களே, இன்று சில பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படலாம். அதிலேயே அதிக நேரம் உங்களுக்கு செலவாகக்கூடியதாகும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். பணிகள் இயல்பு கடினமாக இருப்பதன் காரணமாக நீங்கள் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கம் ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்ப்பது நல்லது. வீட்டு பராமரிப்பிற்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற வகையில் பணம் இழக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். சிகிச்சைக்காக ஏற்பாடு அதிக செலவுகள் உங்களுக்கு அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. துலாம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்று அவநம்பிக்கையும் பதட்டமும் காணப்படலாம். இசை கேட்பது அல்லது புத்தகம் படிப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைச்சிருக்கு. பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை இன்று நீங்கள் எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படாது. உங்களுடைய மனதில் ஏற்படும் குழப்பமான எண்ணங்களை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்துல அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. அதனை சமாளிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. தலைவலி வர வாய்ப்பு உள்ளதால தியானம் அல்லது பிரார்த்தனை மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கு. இன்று நீங்கள் உங்களுடைய செயல்களை எளிதாக மகிழ்ச்சியாக நீங்க மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய இலக்குகளை நீங்க எளிதாக அடையலாம். அது அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்துல நீங்க சிறப்பாகவும் தன்னிச்சையாகவும் பணியாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல உணர்ச்சிகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. இதனால் உங்க துணையிடத்துல நல்லுறவை வளர்த்து கொள்ள இயலும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். வங்கியில கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய வகையில இருக்கு. சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கலாம். உங்களின் மன உறுதி ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படலாம். இசை கேட்பது அல்லது திரைப்படம் பார்ப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய மனதை திசை திருப்பி ஆறுதல் பெறலாம். பொறுமையின்றி செயல்படுவதை விட புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்த வேண்டும். பணிகளை திறமையாக நீங்க மேற்கொள்ள இது அவசியம். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்பட மனநிலையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. பண இழப்புகள் காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நீங்கள் சமாளிப்பதை கடினமாக உணரலாம். முதுகில் விரைப்புத்தன்மை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் பெரிய ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்து செயல்களிலுமே நீங்கள் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன்கள் கிடைப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாகுவீங்க. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். சில தவறான புரிந்துணர்வின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தின் நலனுக்காக தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களின் விருப்பமான பலன்களுக்கான சாதகமான நாள் அல்ல. நீங்கள் உங்களுடைய முன்னேற்றம் குறித்து கவலைப்படுவீங்க. எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாதையில் வரக்கூடிய தடைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். பணியிடத்தில் கடினமான ஒரு சூழல் காணப்படும். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணிகளை நம்பிக்கையுடன் கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்க இயலாது. உங்களுடைய நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் தவறான முறையில் நடந்து கொள்வீங்க. நிதி நிலைமையில ஸ்திரத்தன்மையின்றி காணப்படும். சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்புகளே காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் கவலைப்படுவீங்க. அவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று குறைந்த வளர்ச்சியில காணக்கூடியதாகும். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த ஆறுதல் தரக்கூடியதாகும். நீங்க விரைவில் புனித யாத்திரை மேற்கொள்வீங்க. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில இருக்கு. பணியை பொறுத்தவரை நல்ல ஒரு பலனை நீங்க அடையக்கூடியதாகும். கடின உழைப்பிற்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைச்சிருக்கு. உங்க துணையிடத்துல இணைந்து வீட்டில் நடைபெற இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி குறித்த திட்டங்களை நீங்க தீட்டலாம். இதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறிது பணம் சிலக்க நேரிடலாம். ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் திடமான ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.